அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பணக்கங்கள். சந்திர கிரகணம் இந்த ராசிகள் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இந்த 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி நிகழ உள்ளது. சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை 9:27 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:30 மணி நிமிடங்கள் வரை நீடிக்கும். கிரகணம் நிகழும் காலத்தில் சந்திரன் kanni ராசியில் இருக்கும் கேதுவுடன் இணைவதால் இந்த 4 ராசிகள் இந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முதலில் mesham, உங்கள் பணியில் சில சவால்கள் உருவாகலாம். நிதி நிலைமையில் ஏற்றம் இறக்கங்கள் சந்திக்க வாய்ப்புள்ளது. எந்த ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டாம். kadagam, உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. பயணங்களை தவிர்க்கவும். மேலும் பணம் சம்பந்தமான விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. kanni, உங்கள் வேலைகளை முறையாக திட்டமிடுவது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற அலைச்சலும் நேர விரயமும் ஏற்படும். thulam, உங்கள் மனதில் அமைதி அவசியம் தேவை. கோபத்தை தவிர்க்கவும். அனைத்து பணிகளிலும் நிதானம் தேவை. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.